சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பில் டெஸ்க் பெஞ்ச் மற்றும் தளவாட சாமான்கள் வழங்கிய ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர். krishnagiri மாவட்டம் ஓசூர் ஒன்றியம் ஈச்சங்கூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பில் டெஸ்க் பெஞ்ச் மற்றும் தளவாட சாமான்கள் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் ஏ சத்யா எம்எல்ஏ அவர்கள் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர் சுகுமாரன், ஒன்றிய செயலாளர் சின்னப்பிள்ளப்பா, மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் எல்லோராமணி, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சர்வேஷ், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் பிரகாஷ், சேவகானப்பள்ளி ஊராட்சி தலைவர் வெங்கடேஷ், பாகலூர் முன்னாள் ஊராட்சி தலைவர் முரளிக்குமார், ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளர் முனிராஜ், ரமேஷ், சுரேஷ்குமார், பஷீர், சிவசங்கர், அமர் நாராயணன், ஆனந்த் பாபு, பசவராஜ், மஞ்சு சுரேஷ், கிருஷ்ணபாபு, முகேஷ், மகேஷ், சுப்பு, வெங்கடேஷ், சுரேஷ் பாபு, ரவிக்குமார், சீனப்பா, ஹரிஷ், ராஜேஷ், மாரப்பா, மஞ்சு, செனா, சாந்தராஜ், ராஜப்பா மற்றும் தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் உடன் இருந்தனர்.
ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஈச்சங்கூர் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். எங்கள் மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய தளவாட பொருட்கள் வழங்கி எங்கள் மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ள பொருட்கள் அது. மிகவும் நன்றி ஐயா. மன மகிழ்வோடு எங்கள் நன்றியை தெரிவித்துக்